எப்படிப்பட்ட வாய்ப்பை எம் தலைவன் எனக்கு கொடுத்திருக்கிறார். என்னை பேசுவதற்கு இவ்வளவு நேரம் அனுமதித்திருக்கின்றார். ஆகவே அவருக்கு எனக்கு பணிவான வணக்கங்களை கூறிக்கொண்டு இந்த மக்களிடம் உரையாற்ற கேட்டுக்கொண்டேன்.
இங்கே இங்கே மன்னிக்கவும், ஒரு எமர்ஜென்சி, யாரோ ஆஸ்பத்திரிக்கு போகணும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் வழி விடுங்க, ஒரு ஆட்டோ போகணும், அவங்கள வெளியே விட்டுருங்க. நம்ம மீட்டிங்கே நடக்கலைன்னாலும் பரவாயில்ல, அவங்க போய் ஆகணும் ஆஸ்பத்திரிக்கு. கொஞ்சம் வழி விடுங்கள். அந்த ஆட்டோவை தயவு செய்து அனுப்புங்க. நம்ம வண்டி குறுக்க நிக்குதுன்னா அதை கொஞ்சம் நகர்த்துங்க. ஓகேயா? ஓகே ஓகே, நிறுத்துங்க. வணக்கம். இப்படித்தான் இருக்கும் எங்கள் ஆட்சி. எங்கள் பேச்சு முக்கியம் அல்ல, மக்கள் முக்கியம். கொருக்குப்பேட்டைக்கு என்னுடைய வணக்கங்கள். இந்த பகுதியை பல நாட்கள் முன்பு எனக்கு தெரியும். இவருக்கும் அப்படித்தான். இங்கே அதிகாரியாக இருந்தவர் மௌரியா அவர்கள் இன்று உங்கள் வேட்பாளர். இங்கே வழக்கமா நீங்க பார்த்திருப்பீங்க, கட்சி வேட்பாளர்களை சிலை மாதிரி நிக்க வச்சு, பாவை விளக்கு மாதிரி நிக்க வச்சுட்டு தலைவர்கள் பேசிட்டு அப்படியே கலைஞ்சு போயிருவாங்க. ஆனா எங்கள் கட்சியில் இருக்கும் திறமையாளர்கள் உங்களுடனும் பேச வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. அவர் பேசுவார், பிறகு நானும் பேசுவேன்.
மக்கள் நீதி மய்யத்தின் தலைவரும் வருங்கால இந்தியாவை புதிய பாதையிலே அழைத்துச் செல்ல காத்திருக்கும் எங்கள் தலைவருமாகிய நம்மவர் அவர்களே, இந்த பகுதியின் மாவட்ட பொறுப்பாளர் திரு மாறன் அவர்களே, தொகுதி பொறுப்பாளர்கள், பகுதி பொறுப்பாளர்களே, முதலாவதாக எனக்கு இந்த அரிய வாய்ப்பை வடசென்னை நாடாளுமன்ற வேட்பாளராக அறிவித்து நம்மவர் அவர்கள் என் மீது நம்பிக்கை வைத்து இந்த பகுதியிலே நீங்கள் தான் போட்டியிட வேண்டும் என்று ஆணையிட்டதற்கிணங்க உங்கள் முன்பு இன்று நான் டார்ச் லைட் சின்னத்திலே வாக்கு கேட்டு வந்திருக்கின்றேன். இந்த பகுதியை பற்றி எனக்கு நன்றாக தெரியும். இந்த பகுதியிலே உதவி ஆணையாளராக, துணை ஆணையாளராக பல ஆண்டுகள் பணியாற்றியிருக்கின்றேன். இந்த பகுதியில் உள்ள பிரச்சனைகள் மக்கள் வாழ்வியல் சம்பந்தமாக அதிகமாக எனக்கு தெரியும். இந்த பகுதியிலே எனக்கு தெரியும், நீங்கள் எல்லாம் குடிநீர் இல்லாமல் அவதிப்படுகிறீர்கள். அப்படி வருகின்ற குடிநீரிலே கழிவு நீர் கலந்து வரும், இல்லை என்றால் ஆயில் கலந்து வரும். கிட்டத்தட்ட 20-25 ஆண்டுகளாக நான் உதவி ஆணையாளராக இருந்த காலத்திலிருந்து இப்பொழுது வந்து பார்க்கின்ற பொழுதும் அந்த நிலையே நீடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த பிரச்சனை தீர்க்கப்படாமல் பல அரசியல் கட்சிகள் இங்கே ஆண்டு கொண்டிருந்திருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்ல, ஒரு பக்கம் குடிநீர் பிரச்சனை, மறுபக்கம் மழை பெய்தாலே நடமாட முடியாத ஒரு பகுதியாக இந்த பகுதி இருந்து கொண்டிருக்கின்றது. மழை பெய்தால் வீட்டிற்குள்ளே வெள்ளம் வந்து பெரிய பெரிய டப்பாக்களில் மீது ஏறி அமர்ந்து கொண்டு குழந்தையை வைத்துக் கொண்டு நீங்கள் எல்லாம் திண்டாடியதை நான் பார்த்திருக்கின்றேன். அதைவிட கொடுமை இங்கே இருக்கின்ற சுற்றுப்புற சூழல், இங்கே இருக்கின்ற சுகாதார கேடு. அந்த பக்கம் ஆறாக ஓட வேண்டிய பக்கிங்காம் கால்வாய் கூவம் நதியாக ஆக்கப்பட்டு நாற்றத்துடன் கொசுவை உற்பத்தி செய்து கொண்டிருப்பது மட்டுமல்லாது இங்கே இருக்கின்ற டிரைனேஜ் கால்வாய்கள் அடைப்பு ஏற்பட்டு ஆங்காங்கே சுகாதார கேடு ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த தொகுதியிலே மிக முக்கிய பிரமுகர்கள் எல்லாம் இந்த பகுதியின் பொறுப்பாளர்களாக எம்எல்ஏக்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டு இருந்திருக்கின்றார்கள். ஆனால் எந்த பிரச்சனையுமே தீர்க்கப்படாமல் இன்று வரை உள்ளது. அது மட்டுமல்ல, இங்கே படிக்கும் குழந்தைகளுக்கென்று ஒரு சுகாதாரமான ஒரு சூழ்நிலையை உருவாக்க எந்த அரசியல்வாதியும் முடியவில்லை. இன்று வந்திருக்கின்றார் எம் தலைவர் நம்மவர் அவர்கள். உங்களுக்கெல்லாம் நம்பிக்கை நட்சத்திரமாக நீங்கள் எல்லாம் எங்களுடைய இந்த டார்ச் லைட் சின்னத்திலே வாக்களித்து என்னை வெற்றி பெறச் செய்தால் உங்களுக்கெல்லாம் இந்த பிரச்சனைகளை எல்லாம் ஒரு தீர்வு கண்டு விஞ்ஞான ரீதியிலே பெரிய பெரிய அறிஞர்களை கலந்து ஆலோசித்து இந்த பகுதிக்கு நாங்கள் ஏற்றத்தை பெற்றுத் தருவோம் என்று இந்த நேரத்திலே நான் உறுதியளித்து கடமைப்பட்டுள்ளேன். இந்த பிரிட்ஜு, கொருக்குப்பேட்டை பிரிட்ஜு, நான் பணியாற்ற காலத்திலேயே அப்போதே இந்த பிரிட்ஜை கட்டிவிடுவார்கள் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருந்தேன். ஒரு குழந்தை தர ஒரு தாய் ஆஸ்பத்திரிக்கு செல்வதற்கு கூட செல்ல முடியாத ஒரு நிலை 30 ஆண்டுகளாக இந்த கொருக்குப்பேட்டை பிரிட்ஜை கூட கட்ட முடியல இவர்களால். இப்படிப்பட்ட ஒரு ஆட்சிகளுக்கெல்லாம் நீங்கள் இவ்வளவு நாட்களாக வாக்களித்துக் கொண்டிருந்தீர்கள். ஆனால் இப்பொழுது நம்மவர் நல்லவர் திறமையாளர்களை நேர்மையாளர்களை தெரிவு செய்து இப்பொழுது களத்திலே இறக்கிவிட்டிருக்கிறார்கள். இதை பார்த்து பொறாமைப்பட்டு அரசியல் கட்சிகள் அனைவரும் அங்கங்கே காணாமல் போய்விட்டார்கள். நாங்கள் எல்லாம் வாக்கு கேட்கும் பொழுது ஒவ்வொரு வீடாக நாங்கள் செல்லும் பொழுது மக்கள் வரவேற்பை பார்த்து மக்கள் எல்லாம் மாற்றத்தை விரும்புகிறார்கள், நல்லவர்களை தேடிக்கொண்டிருக்கிறார்கள் என்பது தெரிகிறது. நாங்கள் எல்லாம் பந்தா செய்ய வரவில்லை, கூட்டம் சேர்த்து கொண்டு கொடி பிடித்துக் கொண்டு ஆட்டோக்களையும் மோட்டார் சைக்கிளையும் வைத்துக் கொண்டு வந்து உங்களிடம் வாக்கு கேட்க வரவில்லை. நாங்கள் எங்கள் கட்சி தோழர்களோடு தொண்டர்களோடு உங்களிடம் வாக்கு கேட்க வருகின்றோம். நான் வாக்கு கேட்கும் பொழுது ஒரு சிறிய சம்பவத்தை சொல்கிறேன். ஒரு கடையிலே நான் என்னுடைய வாக்குச்சீட்டு அந்த சீட்டை எடுத்துக்கொண்டு உள்ளே சென்று எனக்கு வாக்களியுங்கள் என்று உள்ளே சென்ற பொழுது அங்கே கல்லாவில அமர்ந்திருந்தவர் வேர்த்து விறுவிறுத்தார். என்னங்க இப்படி பாக்குறீங்க என்று கேட்டேன். சார், கட்சிக்காரங்க வந்தாலே நான் டொனேஷன் புக்கை தேடுவேன், அதைத்தான் தேடுறேன்னு சொன்னா. நாங்கள் டொனேஷன் கேட்க வரவில்லை, உங்கள் வாக்கை மட்டும்தான் இந்த பேட்டரி டார்ச் லைட் சின்னத்திலே கேட்க வந்திருக்கின்றோம். மற்ற கட்சிகள் போல மிரட்டுவதற்காக நாங்கள் வரவில்லை, உங்கள் அன்பை பெற வந்திருக்கின்றோம் என்று அன்பின் தலைவன் பெயரை சொல்லி வாக்கு கேட்டேன். அவர் சந்தோஷப்பட்டு ஆச்சரியப்பட்டு இப்படியெல்லாம் அரசியல் கட்சிகள் இருக்கின்றனவா என்று எங்களை பெருமையோடு உபசரித்து உங்கள் கட்சிக்குத்தான் இந்த பேட்டரி லைட் சின்னத்திற்கு தான் வாக்கு என்று கூறினார். அப்படிப்பட்ட ஒரு கட்சிக்கு நீங்கள் இன்று வாக்களிக்க உங்களிடம் நான் வந்திருக்கின்றேன். எனக்கு பாருங்கள் எப்படிப்பட்ட வாய்ப்பை என் தலைவன் எனக்கு கொடுத்திருக்கிறார். என்னை பேசுவதற்கு இவ்வளவு நேரம் அனுமதித்திருக்கின்றார். ஆகவே அவருக்கு எனக்கு பணிவான வணக்கங்களை கூறிக்கொண்டு இந்த மக்களிடம் உரையாற்ற கேட்டுக்கொண்டேன்.
இங்கே இங்கே மன்னிக்கவும், ஒரு எமர்ஜென்சி, யாரோ ஆஸ்பத்திரிக்கு போகணும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் வழி விடுங்க, ஒரு ஆட்டோ போகணும், அவங்கள வெளியே விட்டுருங்க. நம்ம மீட்டிங்கே நடக்கலைன்னாலும் பரவாயில்ல, அவங்க போய் ஆகணும் ஆஸ்பத்திரிக்கு. கொஞ்சம் வழி விடுங்கள், அந்த ஆட்டோவை தயவு செய்து அனுப்புங்க. வாங்க, வழி விடுங்க. எங்க இருக்கு அந்த ஆட்டோ? நம்ம வண்டி குறுக்க நிக்குதுன்னா அதை கொஞ்சம் நகர்த்துங்க. ஓகேயா? ஓகே ஓகே, நிறுத்துங்க. வணக்கம். இப்படித்தான் இருக்கும் எங்கள் ஆட்சி. எங்கள் பேச்சு முக்கியம் அல்ல, மக்கள் முக்கியம். இங்க சொல்றேன், இன்னைக்கு சொல்றேன், முதல்ல கட்சி மக்கள் பணி என்று நான் துவக்கிய போது இந்த பகுதிக்கு தான் வந்தேன். இப்ப சொல்லிட்டு இருந்தாரு, இங்க மழை காலத்துல நடக்க முடியாதுன்னு. அது பக்கத்து ஊரு தானே, நமக்கு என்னன்னு பார்த்து கவலைப்படாம இருந்துடக்கூடாது. இது எல்லாமே யாதும் ஊரே யாவரும் கேளீர், அதை மறந்துடாதீங்க. நான் முத முதல்ல வந்தது இங்க கோசஸ்தலையாருக்கு தான். ஏன் தெரியுமா? அங்க வந்து ஏதோ பெருசா முன்னேற்றம் பண்ண போறேன்னு என் மக்களை எல்லாம் பின்னேற வைத்திருக்கிறார்கள். அதுங்கிருந்து ஆரம்பிக்கணும்னு ஆரம்பிச்சதுதான் இது. சோ எனக்கு இந்த இடமும் புதிதல்ல, எங்கேயோ தான் நடக்குது, நமக்கு ஒண்ணும் வராதுன்னு நினைக்காதீங்க. நீங்கள் செய்ய வேண்டியது மிக முக்கியமான பணி இப்ப என்னன்னா, உங்களுடைய ஓட்டை விலை பேச விடாதீர்கள், விலை பேசி விடாதீர்கள். இன்னொரு விஷயமும் நான் சொல்லிக்கிறேன். மாறன் போன்ற நம்ம சகோதரர்கள்லாம் இங்க இருக்கிறாங்க, அவர்களுக்கெல்லாம் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். 30 சொச்சம் வருடமாக நாம் எதையும் எதிர்பாராமல் நற்பணி செய்து கொண்டிருந்தவர்கள். இன்னைக்கு இந்த அரசியல்வாதிகளை பார்த்து நம்மளும் அந்த மாதிரிலாம் செலவு பண்ணலாமாக்குன்னு நினைச்சிட்டு நீங்க ஆசைப்படாதீங்க. அப்படி ஆசைப்பட்டு பேராசைப்பட்டு இந்த நேரத்துல ஏதாவது கொஞ்சம் பார்க்கலாமான்னு ஆசைப்படுறவங்கள கட்சியிலிருந்தே நீக்க நான் தயங்க மாட்டேன் என்பதை சொல்லிக் கொள்கிறேன்.
இதற்கு காரணம் நாம் மக்கள் பணிபுரிய வந்திருக்கிறோம். அதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. மக்களுக்கு நான் ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நீங்க பார்த்திருப்பீங்க, பெரிய பெரிய தலைவர்கள்லாம் இங்க வந்துட்டு போயிருக்காங்க. ஆனால் ஏழ்மையை வெகு ஜாக்கிரதையாக பாதுகாத்து வைத்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை, கசக்கும் உண்மை. ஏன் தெரியுமா? ஏழையை ஏழையா வச்சிருந்தா தான் நேரம் வரும்போது காசை அள்ளி விட்டு ஓட்டை அள்ளிட்டு போயிடலாம். அப்புறம் 5 வருஷம் திரும்பி பார்க்க வேண்டியதில்லை. நீங்க மழையிலையும் கொசுவிலையும் சாக்கடை தண்ணீரை குடிச்சு வாழ்ந்தாலும் அவங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை. அந்த நிலை மாறும். எங்களுடைய தேர்தல் பிரகடனத்தில் நாங்கள் தைரியமாக முன்னெடுத்து வைத்திருப்பது தமிழகம் எங்கும் குடிநீர் வருவதற்கு ஏற்பாடு செய்வோம் என்பதுதான். அதற்கு இந்த இடம் விதிவிலக்கல்ல. இதையும் சேர்த்து தான் சொல்லுகிறோம். இங்க இருந்து பார்த்திருக்கோம் நாங்க, எங்களுக்கு தெரியும். இந்த முறை வாய்ப்பு கொடுங்கள் என்று கேட்கிறோம். அது சபையடக்கம் அவையடக்கம் கேட்கிறோம். ஆனால் ஒன்று ஞாபகப்படுத்துகிறேன், காலத்தின் கட்டாயம், இந்த வாய்ப்பை தவறவிட்டு விடாதீர்கள். இந்த வாய்ப்பு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் வாய்ப்பு. மூழ்கி கொண்டிருக்கும் தமிழகத்தை தூக்கி நிறுத்த நீந்த வைத்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் வாய்ப்பு இது, அரிய வாய்ப்பு. அதை விரயம் பண்ணிடாதீங்க. தயவு செய்து நீங்கள் வீட்டுக்குள் முடங்கி இருப்பவர்கள் கூட வெளியே வந்து ஓட்டு போடுங்கள். நல்ல கட்சிக்கு ஓட்டு போடணும்னு மாத்திரம் மனசுல நினைச்சுக்கிட்டு அந்த 100 மீட்டர் கடந்து வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு டார்ச் லைட் தெரியும். அந்த வெளிச்சம் உங்கள் கண்ணில் படும். நாளை அந்த வெளிச்சம் தமிழகம் முழுவதும் பரவும். கண்டிப்பா அந்த ஒளி விளக்கு உங்கள் ஒளி விளக்கு. நீங்க முந்தியெல்லாம் எம்ஜிஆர் ஒரு எலெக்ஷனுக்கு போனார்னா அப்படியே எலெக்ஷன் தேர்தல் பிரச்சாரம் நெருப்பு பறக்கும். இப்ப செருப்பு பறக்குது. இந்த நிலைக்கு ஆகி இருக்கிறது. இது சொன்ன உடனே கோவப்பட்டு என்னப்பா நம்மளை இப்படி சொல்லிட்டாங்களா, அவங்க இதுல அவங்க கூட்டத்துல 2 செருப்பு விடுங்க நம்ம ஆளுங்க போயின்னு, அது மட்டும் தான் விட தெரியும் அவங்களுக்கு. இதையெல்லாம் மாற்றுவதற்காக வந்திருக்கும் ஒரு கட்சி மக்கள் நீதி மய்யம். உங்கள் ஆட்சி, உங்கள் அரசியல் கண்டிப்பாக அதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது மக்கள் நீதி மய்யம். இதற்கான வலுவை நீங்கள் சேர்த்தால் உங்கள் ஓட்டுகளின் மூலம் நாளை நமதே. நன்றி. பல பேர் போக்குவரத்து நெரிசலில் நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வீடு சென்றடைய வேண்டும். அதனால் வெகு நேரம் பேசவில்லை.
இங்கே ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், ரெண்டு முக்கியமான, ஒன்று சின்னம், இன்னொன்று பெயர். மௌரியா அவர்கள், ஏஜி மௌரியா அவர்கள், சின்னம் டார்ச் லைட் சின்னம். இதை எங்கள் தோழர்கள் உங்களுக்கு நினைவுபடுத்திக் கொண்டே இருப்பார்கள். இது உங்கள் கடமை, நினைவுபடுத்த வேண்டியது. மௌரியா அவர்கள் அதிகாரியாக இங்கே வலம் வந்தவர், அடுத்து உங்களுக்கு ஊழியராக இங்கே வலம் வரப்போகிறார். நன்றி, வணக்கம். நாளை நமதே.